இஸ்ரேலுடைய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு ஒரு செய்தியை வெளியிட்டிருந்தார். அது என்ன செய்தி என்று சொன்னால், நாங்கள் காசாவிலே இறுதிக்கட்ட யுத்தத்திற்கு நுழைந்து கொண்டிருக்கிறோம், யுத்தத்தின் காரம் அல்லது யுத்தத்தினுடைய வேகம் குறைய இருக்கிறது, எது எப்படி போனாலும் ஹமாஸினுடைய எந்த நிபந்தனைகளையும் நாங்கள் ஏற்றுக்கொள்ளப் போவதில்லை, நாங்கள் சொல்வதை அவர்கள் ஏற்றுக்கொள்ள தயார் என்றால் நாங்கள் யுத்த நிறுத்தத்திற்கு தயார் என்கிற செய்தியை நேற்றைய தினம் பெஞ்சமின் நெதன்யாகு ஒருதலை பட்சமாக அறிவித்து இருந்தார். இந்த நிலையில தான் காசாவிலே யுத்த நிறுத்தத்தினுடைய நிலை என்ன, உடனடியாக இஸ்ரேலை திசை திருப்பும் விதமாக ஹிஸ்புல்லாக்களுடைய அட்டாக் ஒட்டுமொத்தமாக இஸ்ரேலை ஆட்டம் காண வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் நேற்றைய தினம் இந்த கருத்தை பெஞ்சமின் நெத்தன்யாகு வெளியிட்டிருந்த போது பெஞ்சமின் நெத்தன்யாகுக்கு எதிராக உடனடியாக ஹமாஸ் எதிர்வினை ஆற்றியிருந்தது. ஹமாஸ் வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையில ஹமாஸினுடைய தலைவர் இஸ்மாயில் ஹனியா அவர்கள் சொன்ன செய்தி என்னன்னு சொன்னா, பால் எங்களுடைய கால்களில் இல்லை, உங்களுடைய மைதானத்தில் இருக்கிறது, உங்க கிரவுண்ட்ல தான் பால் இருக்குது, நீங்கள் தான் அடுத்த முடிவை எடுக்க வேண்டும், நாங்கள் எதற்கும் தயார் என்று ஏலவே அறிவித்து விட்டோம், நாங்கள் யுத்தம் என்றால் யுத்தத்திற்கு தயார், சமாதானம் என்றால் நிரந்தர யுத்த நிறுத்தத்திற்கு தயாராக இருக்கிறோம். இந்த இடையில கொஞ்சம் நிறுத்துறது, அதுக்கு பிறகு திரும்ப வந்து சண்டை பிடிக்கிறது, இந்த கதையெல்லாம் நம்மகிட்ட வேணாம்னு சொல்லி ஏற்கனவே ஹமாஸ் திட்டவட்டமாக அமெரிக்காவுக்கே சொல்லிவிட்டது. சொன்னது மட்டுமில்லாமல் அதன் பிறகு ஆரம்பித்த தாக்குதல்கள் தான் உச்சகட்ட தாக்குதல்களாகவும் மாறி இருக்கிறது. குறிப்பாக அவர்களுடைய கெரில்லா முறை தாக்குதல்களை அவர்கள் அதிகப்படுத்தி இருக்கிறார்கள் என்கிறது வார் கண்காணிப்பு அமைப்பு சொல்லி இருக்கிறது. இந்த மாதிரியான நேரத்தில் நேற்றைய தினம் ஒரு செய்தியை சொன்னவர் இன்றைக்கு அதையே மாற்றி பேசியிருக்கிறார் என்பதுதான் இஸ்ரேலிய மக்களுக்கே கன்ஃபியூஸ் ஆகக்கூடிய ஒரு விஷயமாகவும் மாறி இருக்கிறது. நம்ம பல தடவை சொல்ற ஒரு விஷயம்தான். இந்த பொதுவாக நம்ம ஊர்ல ஒரு கருத்து சொல்லுவாங்கல்ல, என்னன்னா குடிகாரன் பேச்சு விடிஞ்சதோட போச்சு அப்படிம்பாங்க. இந்த நெத்தன்யாகு மட்டுமில்லை, இந்த ஜியோனிஸ்டுகளுடைய பேச்சுக்கள் அப்பவே போயிடும், இந்த செய்வேம்மா அடுத்து செய்யவே மாட்டான். இது நம்ம வரலாற்று ரீதியாக QURAN ல இந்த வரலாறுகளை பார்த்திருக்கிறோம், ஹதீஸ்கள்ல இதை நாம பார்த்து வர்றோம். இவர்கள் எவ்வளவு பெரிய துரோகிகள், எந்த அளவுக்கு நம்பிக்கை மோசடி செய்வார்கள், யாரும் இவர்களை நம்பி போக முடியாது என்கிற அளவுக்கு உண்டான நபர்கள் இவர்கள். அந்த நிலையில நேற்றைய தினம் நாங்கள் சொல்றதை ஹமாஸ் கேட்கணும் என்று வீம்பு பிடிபிடித்து பேசியவர் நேற்று மாலை நடைபெற்ற இஸ்ரேலுடைய நெசட்டிலே பாராளுமன்றத்திலே நடைபெற்ற பேச்சிலே அவர் அமெரிக்காவினுடைய சமாதான ஒப்பந்தத்தை நான் ஏற்றுக்கொள்ள தயாராக இருக்கிறேன், ஆனாலும் யுத்தத்தை மொத்தமாக நிறுத்துவதை பற்றி யோசிக்க வேண்டும் என்கிற கருத்துப்பட பேசியிருக்கிறார். இப்ப என்ன கேள்வின்னா, நீ இப்ப அமெரிக்காட வார் நிறுத்துகிற ஒப்பந்தத்தை பீஸ் டாக்கை ஏற்றுக்கிறியாப்பா இல்லையா, அதை சொல்லணுமா இல்லையா?
ஏன்னா நான் ஏத்துக்கிற மாட்டேன் பாரு, திருப்பி வந்து இல்லை நான் ஏத்துக்கிறேன் பாரு. ஆனா ஒட்டுமொத்தமாக இவரை பற்றி உலகம் தெரிந்து கொண்ட விஷயம் என்னவென்று சொன்னால், இந்த 37,000 அப்பாவிகள் கொல்லப்பட்டது, முழு காசாவும் அழிக்கப்பட்டது, இது அத்தனையும் இந்த ஒரே ஒரு நபருடைய பதவி மோகம், அதிகார மோகத்தினால் தான் இவ்வளவும் நடந்தது என்பதை இந்த உலகமே தற்போது கண்டு நிற்கிறது. எனவே நேற்று பேசியதை மாற்றி பேசியிருக்கிறார் பெஞ்சமின் நெதன்யாகு. பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும், இந்த யுத்தம் முடிவுக்கு வர வேண்டும். எது எப்படி போனாலும் யுத்தத்தினுடைய வேகம் குறைந்திருக்கிறது என்பதை நாம் அவதானிக்க முடிகிறது. அதற்கான காரணம் ஹிஸ்புல்லாக்களுடைய பயங்கரமான தாக்குதல்கள். அது சம்பந்தமாக இறுதியிலே நம்ம விரிவாக பார்க்க இருக்கிறோம். இந்த நிலையில தான் இன்றைய தினம் மேலும் ஒரு செய்தி பெஞ்சமின் நெதன்யாகுவை பற்றி வெளியாகி இருக்கிறது. அதாவது ஜெர்மன்ல இருந்து இறக்குமதி செய்யப்பட்ட இஸ்ரேலுக்கான நீர்மூழ்கி கப்பல், அதே நேரத்தில் சில இராணுவ கப்பல்கள் விவகாரத்தில் சுமார் 2 பில்லியன் US டாலர்கள் பெறுமதியான பொருட்களை அவர்கள் ஆயுதங்களை வாங்கியிருந்த நிலையில் அதிலே இவர் செய்த ஊழல் தொடர்பான அறிக்கைகள் வெளிவர இருக்கிறது. இன்றைக்கு இது தொடர்பாக ஜெர்மனி அவர்களுக்கு ஒரு கடிதத்தையும் அனுப்பியிருக்கிற அதே நேரத்தில் ஏற்கனவே 3 ஊழல் குற்றச்சாட்டுகளில் மாட்டிக்கொண்டிருக்கிறார் நெதன்யாகு. ஒன்று மட்டும் நிச்சயம், இந்த யுத்தம் என்னைக்கு நிற்கிறதோ அன்றோடு நெதன்யாகுவினுடைய பாலிடிக்ஸ் முடிவுக்கு வரப்போகிறது, அன்றோடு நெதன்யாகுவினுடைய வரலாறு முடிவுக்கு வரப்போகிறது. அவர் சிறை கம்பிகளை அவர்களுடைய நாட்டிலேயே எண்ண வேண்டி வரப்போகிறது என்பது மட்டும் நிச்சயமாக தெரிகிறது. ஏனென்றால் ஒரு ஊழல்வாதி, ஒரு ஆக்கிரமிப்பாளர், ஒரு அநியாயக்காரன் தங்களுடைய மக்களையே கொன்று குவிக்க துணிந்த ஒரு அநியாயக்காரன் என்கிற மிக தெளிவான ஒரு பட்டப்பெயரை தற்போது சுமந்திருக்கிறார் பெஞ்சமின் நெதன்யாகு என்கிற செய்திகளும் இன்றைக்கு வெளியாகி இருக்கிற அதே நேரம்.